நீங்க வந்து வேலைக்கு செல்கிறீங்களா? அப்படின்னா வந்து ஒரு கேள்வி. உங்க பணம் வந்து உங்களுக்காக வேலை செய்கிறதா? இல்லையா நீங்க மட்டும் பணத்துக்காக வேலை செய்றீங்களா? இந்த இரண்டு வாழ்க்கை முறை ஒன்று தான் சத்தமா தெரியும். ஆனா விளைவுல வித்தியாசம் கோடியில இருக்கும். இன்று நாம் பார்க்க போவது இரண்டு நண்பர்களின் வாழ்க்கை வழி. ஒருவர் பணத்தை நோக்கி ஓடுகிறார், மற்றொருவர் பணத்தை தன்னை நோக்கி ஓட வைக்கிறார். இது ஒரு TamilBrainWaves படைப்பு. ஒரு அமைதியான சிறிய கிராமத்தில் இரண்டு நண்பர்கள் வாழ்ந்தார்கள், ரவி மற்றும் அர்ஜுன். இருவரும் ஒரே பள்ளியில் படித்தவர்கள், ஒரே தேர்வுகளில் எழுதுவார்கள், ஒரே கனவுகளோடும் வளர்ந்தார்கள். ஆனால் வாழ்க்கையை பற்றிய அவர்களின் பார்வை முற்றிலும் வித்தியாசமானது. ரவியின் தந்தை எப்போதும் சொல்லுவார், நன்றாக படிச்சாதான் நல்ல வேலை வரும், நல்ல வேலை வந்தாதான் வாழ்க்கை நிம்மதி. ரவியும் இதையே நம்பினார். அதனால் பாடங்களை முழுமையாக படித்து தேர்வுகளில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்று ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தார். முதல் சம்பளத்துடன் வந்தது மகிழ்ச்சி. புதிய போன், பைக், பின்னர் கார், பதவி உயர்வு, அதிக சம்பளம். வாழ்க்கை வெளிப்படையாக செழிப்பாகவே தெரிந்தது. ஆனால் செலவுகளும் அதே வேகத்தில் உயர்ந்தன. வீட்டு வாடகை, கார் இஎம்ஐ, குடும்ப செலவுகள், கடன்கள். அவர் பணம் சம்பாதித்தாரு, ஆனால் பணம் அவருக்காக வேலை செய்யவில்லை. அர்ஜுனுக்கும் வேலை கிடைத்தது, ஒரு தனியார் நிறுவனத்தில் சாஃப்ட்வேர் டெவலப்பர். ஆனால் ஒரு நாள் மாமா சொன்ன ஒரு வார்த்தை அவன் மனதில் பதிந்தது. ஏழைகள் பணத்துக்காக வேலை செய்யறாங்க, பணக்காரர்கள் பணத்தை தாங்களுக்காக வேலை செய்ய வைக்கிறாங்க. அந்த வார்த்தையை ஆழமாக உணர்ந்த அர்ஜுன் வேலை செய்யும் போது கூட பணத்தை வளர்க்கும் வழிகளை தேட ஆரம்பித்தார். முதலடி பங்குச் சந்தை. அவன் பங்குச் சந்தையை பற்றி கற்றுக்கொண்டான், ஆராய்ந்தான், சில நிதானமான முதலீடுகள் செய்தான். சில மாதங்களில் சில பங்குகள் இரட்டிப்பு ஆனது. சம்பளம் வந்ததும் சேமிக்கவில்லை, வளர்ச்சிக்காக உந்தினான். அடுத்த அடி சிறு வீடுகள். அந்த லாபத்துடன் சிறிய வீடுகளை வாங்கி வாடகைக்கு விட்டான். மாதந்தோறும் வரும் Passive Income அவனது நிதி பாதுகாப்பை வலுப்படுத்தியது.
வியாபார முயற்சி. அறிவுடன் முயற்சி. தனக்கு தெரிந்த துறையில் சாஃப்ட்வேர் டூல்ஸ் சிறிய வியாபாரம் ஒன்றை துவங்கினான். தொடக்கத்தில் சிரமங்கள் இருந்தாலும் அவனது பொறுமையும் உழைப்பும் அதை வெற்றிக்கு கொண்டு சென்றது. இப்போது அந்த வியாபாரம் ஒரு நிலையான வருமான மூலமாக உள்ளது. இறுதியாக Startups. இப்போது அவனிடம் சுரப்ளஸ் இருந்தது. அவனது சர்ப்ளஸ் பணத்தை சில ப்ராமிசிங் ஸ்டார்ட் அப்ஸில் முதலீடு செய்தான். சில ஸ்டார்ட் அப்ஸ் தோல்வியடைந்தன. ஆனால் இரண்டு பெரிய வெற்றியை கண்டன. அதன் லாபம் இப்போது அர்ஜுனை ஒரு நிதி சுதந்திரம் பெற்றவனாக மாற்றியுள்ளது. பல ஆண்டுகள் கழித்து ரவியும் அர்ஜுனும் ஒரு கஃபேவில் சந்திக்கிறார்கள். ரவியின் முகத்தில் வேலையின் அழுத்தம், கடன்களின் சுமை. ரவி சோர்வாக, நான் சம்பளம் ரொம்பவே அதிகமா இருக்கே, ஆனா எதுக்காக வேலை பண்றேன்னு தான் புரியல. நான் வேலை செய்தேன், ஆனா பணமும் எனக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சது. நான் நட்ட பனைமரம் இப்போ எனக்கு சாயல் அளிக்குது. அர்ஜுனின் வெற்றிக்கு பின்னால் வேலை மட்டுமில்லை, அறிவும் பொறுமையும் முதலீட்டும் இருந்தது. பணத்துக்காக மட்டும் வேலை செய்யாதீர்கள், பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆம் நண்பர்களே, நம்மில் பெரும்பாலோர் வேலை, குடும்பம், செலவுகள் என்ற முடிவில்லாத சுழற்சியில் சிக்கியிருக்கிறோம். மாத சம்பளத்தை நம்பி வாழ்கிறோம். ஆனால் Passive Income பற்றி சிந்திப்பதே இல்லை. நம்மை சுற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. சில நேரங்களில் அவை சிறியதாக தோன்றலாம். ஆனால் அதற்குள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி இருக்கிறது. இது ஒரு TamilBrainWaves படைப்பு. இந்த கதையில் உங்களுக்கு ஓர் அர்த்தம் இருந்தது என்றால், நீங்கள் யோசிக்க துவங்கினீர்கள் என்றால், அதுவே எங்களுக்கு பெரும் பாராட்டு. ஒரே ஒரு வேண்டுகோள், இக்கதையை ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுதான் எங்களை மேலும் கதைகள் சொல்ல ஊக்கப்படுத்தும் சக்தி. மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய கதையுடன்.